அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு செல்வது சரியா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் வேலைக்கு செல்கிறார்கள். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பொருளாதார நெருக்கடிகளை தவிர்ப்பதற்காகவே நாங்கள் இருவரும் சம்பாதிக்கின்றோம் என்று சிலர் பதிலளிக்கிறார்கள். அடிப்படையான தேவைகளுக்கு கணவனுடைய சம்பாத்தியம் போதுமானது, இருந்தாலும் ஆடம்பரமான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இருவருமே வேலைக்கு சென்றுதான் ஆக வேண்டும், எனவே நாங்கள் இருவரும் வேலைக்கு செல்கிறோம் என்று ஒரு சாரார் பதிலளிக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை பெண்கள் வேலைக்கு செல்லலாமா என்ற கேள்விக்கு வேறொரு பதிவில் நாம் தெளிவாக பதிலளித்திருந்தோம். இஸ்லாம் அதை தடுக்கவில்லை. அதே நேரத்தில் அது பெண்கள் மீது கட்டளையாக சொல்லப்படவில்லை. பெண்கள் வேலைக்கு சென்றுதான் ஆக வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. தேவை ஏற்படும் பட்சத்தில் பெண்கள் வேலைக்கு செல்வது இஸ்லாமிய பார்வையில் தவறான செயல் அல்ல என்பதுதான் அதன் பொருளே தவிர பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு செல்ல வேண்டும் என்பது அதற்குரிய அர்த்தம் அல்ல. இந்த வேறுபாட்டை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் விஷயத்திற்கு வருவோம். கணவன் சம்பாதிக்கக்கூடிய நிலையில் மனைவி குடும்ப பொறுப்புகளை கண்காணிக்கக்கூடிய நிலையில் எந்த குடும்பங்கள் இருக்கின்றனவோ அந்த குடும்பங்களில் அமைதியும் நிம்மதியும் ஓரளவு நிலைத்திருப்பதை பார்க்கிறோம். இதற்கு மாறாக இருவருமே சம்பாதிப்பதற்கு சென்று விடுகிறார்கள் என்று சொன்னால் அதில் ஏராளமான சிக்கல்கள் ஏற்படுகின்றன. குடும்பத்தை பராமரிப்பது என்பது இல்லாமல் ஆகிவிடுகிறது. குடும்ப வேலைகள் அப்படியே கிடக்கின்றன. பெண் வெளியே சென்று சம்பாதித்து விட்டு வந்து வீட்டு வேலைகளையும் பார்க்கும் பொழுது தேவையில்லாமல் மன உளைச்சலுக்கும் உடல் அலைச்சலுக்கும் ஆளாகிறாள். குழந்தைகளை பராமரிக்க முடியவில்லை. இன்னும் சில குடும்பங்களில் சம்பாதிக்கிற காரணத்தால் பெண்கள் வீட்டு வேலைகளில் கவனம் செலுத்தாமல் அது குறித்து கணவன் கேட்கும் பொழுது தேவையற்ற சண்டைகள் உருவாகின்றன. வேலைக்கு செல்லக்கூடிய இடத்தில் ஏற்படக்கூடிய மன உளைச்சலை அங்கே வெளிக்காட்ட முடியாமல் கணவனிடத்திலும் குழந்தைகளிடத்திலும் வெளிப்படுத்தி அதனால் சில சிரமங்களை உண்டாக்கி கொள்கிறார்கள். இதையெல்லாம் கவனித்து பார்க்கும் பொழுது கணவன் சம்பாதித்து கொண்டு வரக்கூடிய பொருளை கொண்டு மனைவி குடும்பத்தை பராமரித்தல் என்ற நிலையில் இருந்தால், அதாவது ஒருவர் வேலைக்கு செல்வது இன்னொருவர் குடும்ப நலனில் அக்கறை செலுத்துவது என்ற அடிப்படையில் குடும்பம் இயங்கினால்தான் அது சரியாக இருக்கும். எனவே இருவரும் வேலைக்கு செல்வதை தவிர்ப்பதே நல்லது என்பதே இதற்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.